என் பேர் உமா மகேஸ்வரி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். திதி யோக கரணம் ஜோதிட முறை படிச்சுட்டு இருக்கேன். நம்ம வந்து இப்போது திருக்குவளை திருக்கொழில்நாதர் கோயிலுக்கு வந்து வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து புரட்டாதி நட்சத்திரத்திற்குரிய தோஷ பரிகார நிவர்த்தி ஸ்தலம். பிரம்மன் குவளை மலர்களை சாற்றி இங்கே இருக்கிற சிவபெருமானை வந்து வழிபட்டதுனால புரட்டாதி நட்சத்திரத்துல வழிபட்டிருக்காரு. அதனால இந்த கோவில் வந்து புரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய கோவிலா சொல்லப்படுது. நவகிரகங்கள்ல 9 கிரகங்கள்ல எந்த ஒரு கிரகம் புரட்டாதி நட்சத்திரத்துல உட்கார்ந்து தோஷத்தை கொடுத்தாலும் இங்க இருக்கிற சிவபெருமானை வந்து வணங்கி பூஜைகள் செய்யும் பொழுது நம்மளுக்கு தோஷ நிவர்த்தி பரிகாரம் அப்படிங்கிறது வந்து ஏற்படுது. இங்க கோயிலுக்கு எதிரில் வந்து ஒரு குளம் இருக்கு. இந்த குளத்தை வந்து பிரம்மதேவன் வந்து கட்டியதால அந்த குளம் வந்து பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது மிகவும் ரொம்ப சக்தி வாய்ந்த குளம். நம்ம எதுக்காக இப்ப இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, கோச்சாரத்துல சனி ராகு சேர்க்கை புரட்டாதி நட்சத்திரத்துல ஏற்பட்டிருக்கு. இது நிறைய பேருக்கு கடுமையான தோஷத்தை தர இருக்கு. இதனால நிறைய பேருக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். ஆயுள் பாதிப்பு, மரணம், மரணத்திற்கு இணையான துன்பம், உடல்நல பாதிப்பு, இப்படி நிறைய பாதிப்புகளை வந்து ஏற்படுத்த இருக்கு. அதனால நாங்கள் இன்னைக்கு இங்கே ஒரு குழுவாக வந்திருக்கோம். எங்களுடைய ஆசிரியர் குருஜி திரு சௌபாகியம் மணிவண்ணன் ஐயா அவர்கள்ட்ட திதி யோக கரணம் ஜோதிடம் படிக்கும் மாணவர்கள் மற்றும் அவரிடம் ஆலோசனை பெறும் வாடிக்கையாளர்கள் எல்லாரும் இங்கே தோசை நிவர்த்தி பரிகாரத்துக்காக வந்திருக்கோம்.
என்ன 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 யாருக்கு பாதிப்புன்னு சொல்லிட்டீங்களா?
இன்னும் இல்லை சார்.
சொல்லிடுங்க, யாருக்கு பாதிப்பு?
எந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருந்தால் இப்போ வந்து தோசத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சப்தமி, துதியை, சதுர்த்தி, ஏகாதசி, பிரதமை அப்படிங்கிற திதிகளில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சௌபாகியம், சாத்தியம், வியாகாதம், சோபனம், ஹசனம், சுபம், ஆயுஷ்மான், துருவம், சித்தம் அப்படிங்கிற நாமயோகங்களில் பிறந்திருந்தாலும் பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் அப்படிங்கிற ஜென்ம நட்சத்திரங்கள்ல நீங்க பிறந்திருந்தாலும் தோஷம் அப்படிங்கிறது இருக்கு. நீங்க வந்து இந்த திருக்குவளை திருக்கொழிநாதரை தரிசிச்சு எளிதில் வந்து தோஷ நிவர்த்தி பரிகாரம் அப்படிங்கிறத வந்து நீங்க பெறலாம். இங்க வந்து இந்த சுவாமியை தரிசிச்சு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.
ரைட், இப்போ அடுத்தது சொல்லுங்க. வாங்க, அதான் மைக் சொல்லுங்க சார். இங்கே வாங்க.
என்ன
ஆமாங்க, சிவனை பற்றிங்க. சும்மா சிம்பிளாக தேவாரம். ஆமாம், தேவாரப்பதிகம்.
தேவரப்பதிகம். தேவரப்பதிகம் சார்.
ம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய சிவனடியார் துர்காஸ்ரீ இவங்க வந்து என்ன கேட்டீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்திருக்காங்க. இவங்களுடைய பற்றி நம்ம நிச்சயமாக வந்து சொல்லணும். திருவண்ணாமலையில் கிரிவலம் வரக்கூடிய வாடிக்கையாளர்கள், அதாவது பக்தர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அடியார்களுக்கு தினமுமே வந்து அன்னதானம் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
பக்தர்களுக்கு, அடியார்களுக்கு
சரிங்களா?
அன்னதானம்.
அவங்க வந்து என்னன்னா ஒரு இது இல்லை.
சிவ அண்ணாமலையார் அன்னதான அறக்கட்டளை சார்பாக தினமும் கிரிவலம் வரும் பக்தர்களுக்கும் அடியார்களுக்கும் மாலை நேரத்தில் 4 மணியிலிருந்து இரவு 11 மணி வரை அன்னதானமும் பாதாம் பால், நீர்மோர், தண்ணீர் இவைகள் தானமாக எங்கள் அறக்கட்டளை சார்பாக தினமும் விநியோகம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த பாக்கியத்தை அண்ணாமலையாரும் தில்லை கூத்த பெருமானும் எங்களுக்கு அருளியிருக்கிறார். அதற்கு அவர்களுக்கு கோடான கோட நன்றி. அந்த அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கே வந்து இறைவனுடைய அருள் இல்லாமல் யாருக்கும் கிடைக்காது. திருவண்ணாமலைக்கு வரணுன்னாவே நீங்கள் நினைச்சீங்கன்னா கூட வர முடியாது. அண்ணாமலையார் நினைச்சா மட்டும்தான் அந்த மண்ணை வந்து யாராக இருந்தாலும் மிதிக்க முடியும். பல கோடி ரூபாய்க்கு பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையார் மனதில் இடம் பிடித்தால் மட்டுமே திருவண்ணாமலையை மிதிக்க முடியும், இல்லைன்னா மிதிக்க முடியாது. அந்த மாதிரி இடத்துல வந்து எனக்கு ஐயா வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதோடு மட்டுமல்லாமல் ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நான் ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தேன். நல்லா தெளிவான ஒரு குருஜியும் அண்ணாமலையார் எனக்கு காமிச்சு கொடுத்துருக்காரு.
ஓகே, இப்போ வந்து என்னுடைய மாணவிகள்ல இவரு ஒரு மாணவர் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக உடனே நல்லா ரெடியாக இருக்காங்க. திருவண்ணாமலையில் ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க. அது குறைந்த கட்டணத்துக்கு நிறைவான ஒரு சர்வீஸ் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். திதியோக ஜோதிட முறையில் மிகப்பெரிய தெளிவும் ஞானமும் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து உண்டு. ஒரு அற்புதமான ஒரு பதிகம் பாடலை வந்து பாடுவார். அதை நம்ம அப்படியே கேட்கலாம்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவளாவிய நீர்மலி வேதியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறிக்கி உய்ப்பதுவும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. அரகர பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஏகம்பத்துறை எய்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஹரஹர பார்வதி பதியே, ஹரஹர மகாதேவா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஜோதிட ரகசியங்கள் சேனலுக்காக வருகை தந்த அனைத்து ஜோதிடம் சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் நன்றி.
ரொம்ப சந்தோஷம். அடுத்தது நீங்கள் அந்த பக்கம் பேசலாம். சன்னதி போட்டு.
அப்படியே எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ கூத்தாடு விநாயகர். கூத்தாடு விநாயகர் அப்படிங்கிறது நீங்க எல்லா இடத்துலையும் வந்து பார்க்க முடியாது. இது டிஃப்ரெண்டாக நம்ம வந்து சன்னதி வந்து இருக்கு. அதே போல ஸ்ரீ நடராஜனுடைய சன்னதி இருக்கு. இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. சரிங்களா? அப்படியே அப்ப அடுத்தது பார்ப்போம்.
ராஜா, நான் Mic போட்டு
ஆ ஓகேங்க ma'am. Ah okay, thank you ma'am.
பண்ண முடியாது. ஐயா
ஒரு 2.5 கிலோமீட்டர் பின்னாடி.
சரி, இங்கே இங்க வாங்க. யாரு அடுத்து? பாண்டியராஜ்.
ஆ நான் சார்.
அகத்தியர் வழிபட்ட சன்னதி இது.
ஆ ஓகேங்க.
அகத்தியர் வழிபட்ட லிங்கம். நேயர்களே இங்க பாருங்க, இது வந்து இந்த தரிசனம்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆ இருக்குங்க.
ஒரு சிறப்பு வாய்ந்த தரிசனமா எடுத்துக்கலாம். நம்ம அகத்தியர் வழிபட்ட லிங்கம் இங்க பாத்தீங்கன்னாக்க இருக்கு. அகத்தியர் லிங்கம்னே பேர் இருக்கு. இந்த கும்பரத்துக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா தரிசனம் பண்றதுக்கு மிக ஒரு புண்ணியம் வந்து நிச்சயம் பண்ணிருக்கோம். இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மாணவர் பாண்டியராஜன், மதுரை மேலூரா, மதுரை மேலூர்ல வந்து வந்திருக்காப்புல.
மதுரை மேலூருங்க சார்.
ஸோ அவர் வந்து இந்த கோவிலுடைய அனுபவங்கள், இந்த கோவிலை வந்து நம்ம வந்து என்ன பரிகாரத்துக்காக பயன்படுத்திக்கலாம், யார் யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்தால் ரொம்ப நல்லது, எந்த நாளில் வந்தால் நல்லது அப்படிங்கிறது அவருடைய அறிவிலிருந்து அவருடைய புரிதலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்குவார், பகிர்ந்துக்குவார். எல்லாரும் கேளுங்க. அதே போல் திதியோகரண ஜோதிட முறையில் மிகப்பெரிய ஒரு தெளிவும் புரிதலும் வந்து அவருக்கு வந்து இருக்கு. ஜாதகம் பார்க்க விரும்புறவங்க வந்து அவரை வந்து தொடர்பு கொள்ளலாம்.
ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் பாண்டியராஜன், மதுரையிலிருந்து வரேன்.
அமைதி, அமைதி, அமைதி,
எங்களுடைய குருநாதர் திதி யோக கரண ஆசிரியர் ஆராய்ச்சியாளர் சௌபாக்கியம் உயர்திரும் சௌபாக்கியம் மணிவண்ணன் ஐயா அவர்கள் வந்து திதியோகம் கரணம் இதில் வந்து மோர் தென் 25 வருஷத்துக்கு மேலே வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. இவங்க கிட்ட சாருக்கிட்ட வந்து நான் ஜாதகம் பார்க்கறதுக்காக சாரை வந்து நான் ஆன்லைனில் கன்சல்ட் பண்ணேன். அவங்களுடைய ப்ரிடிக்ஷன் எல்லாமே கொஞ்சம் அக்யூரேட்டாக இருந்தது. ஸோ இந்த மெத்தடாலஜி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு நிறையா மெத்தடாலஜிஸ் வந்து பார்த்தாலும் இந்த மெத்தடாலஜியில் வந்து ப்ரிடிக்ஷன் வந்து நல்லா தான் இருக்குது, அக்யூரேட்டாக இருக்கவும் நான் சாரை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சார் சொன்ன வழிமுறைகள், அவங்களுடைய கைடன்ஸ் எல்லாமே வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மெத்தடாலஜி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னைக்கு வந்து நம்ம இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கோளிலிநாதர் கோவிலுக்கு நம்ம வந்திருக்கோம். என்ன பர்பஸ்க்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கோச்சாரத்தில் சனி பகவானும் கோச்சாரத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி டிராவல் பண்ணுறதுனால அந்த பூரட்டாதி நட்சத்திரம் பாசிட்டிவாக இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. ஆனால் நெகட்டிவாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக கொடுக்குது. ஏன்னா சனியும் ராகும், சனி பகவான்ங்கிறது ஆயுள்காரகன், ராகு பகவான் அப்படிங்கிறவர் ஆயுள முடிப்பவர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கெடுபலனை தரக்கூடிய நட்சத்திரத்தில் பயணிச்சாங்க அப்படின்னா மரணம் அல்லது மரணத்துக்கு இணையான துன்பம், இன்னொன்று சனி பகவானுடைய நோய் கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இடுப்புல இருந்து பாதம் வரைக்கும் உள்ள நோய், உடல் உறுப்புகளில் பாதிப்புகள், மலம் பிரிவதில் சிக்கல், கிட்னி ப்ராப்ளமு, வைரஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ராகு பகவான் கொடுப்பாரு. இந்த மாதிரி உடலில் வந்து சில பிரச்சனைகளை வந்து கொடுப்பாரு. ஸோ இந்த பிரச்சனைகளை இருந்து எப்படி நம்ம வெளியே வரலாம் அப்படின்றதுக்கு பரிகாரங்களை தான் வந்து இன்னைக்கு நம்ம செய்யறதுக்காக இங்கே வந்திருக்கோம். ஸோ பூரட்டாதி நட்சத்திரம் வந்து ஒருத்தருக்கு நல்லா இருக்குது, ஒருத்தருக்கு வந்து கெடுபலனை தருது அப்படின்றத நாம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திதிகளில் வந்து துவிதியை திதி, சப்தமி திதி, ஏகாதசி திதி, இதில் வந்து குரு திதி சூன்யமாக வரும். ஸோ திதி சூன்ய நட்சத்திரத்தில் இந்த சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கும்போது கெடுபலனை தருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கடுத்து நாம் நித்திய நாம யோகத்தில் அப்படின்னு பார்த்துட்டோம்னா சௌபாக்கியம், வியாகாதம், சாத்தியம், இதில் வந்து குரு பகவான் வந்து நெகட்டிவாக வராரு. அதே மாதிரி துருவம், சித்தம், ஆயுஷ்மான் இந்த நாம யோகத்துல வந்து ராகு பகவான் வந்து நெகட்டிவ் பலனை கொடுக்குறாரு. ஸோ இது மாதிரி செட்டிங்ஸ் நித்திய நாம யோகங்கள்ல வந்து நெகட்டிவ் செட்டிங்ஸ் வரும்போதும் இந்த நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கும் கெடு பலன்களை வந்து கொடுக்கும். அதுக்கடுத்து வைநாசிகம். வைநாசிகம் அப்படிங்கிறது வந்து பிறந்த நட்சத்திரத்துல இருந்து 22வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா 82வது பாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுல வந்து பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ராகு பகவான் வந்து வைநாசிகமாக வந்து பிரச்சனைகளை வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் கெடுபலனை வந்து கொடுக்கும். அதே மாதிரி ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் சனி பகவான் வந்து கோயிலை வந்து நம்ம எல்லா நாளும் வந்து பரிகாரம் செய்யலாம்னா அப்படிங்கிறத விட ஒரு நித்திய நாம யோகம் செட்டிங்ஸ் இருக்குது. அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் இந்த நாம யோகம், சூலம், வரியான், வைத்திருதி இந்த நாம யோகத்துல வந்து குரு பகவான் வந்து பாசிட்டிவா இருப்பாரு. ஸோ குரு பகவான் பாசிட்டிவா இருந்தா இந்த கோயிலுக்கு வரலாமான்னா குரு பகவான நட்சத்திரங்கள் தான் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள். ஸோ அன்னைக்கு வந்து பாசிட்டிவா இருக்கும்போது நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும் போது நமக்கு ரிசல்ட் வந்து 100% வந்து கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இந்த நித்திய நாம யோகத்துல வந்து
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க. கான்டாக்ட் தொடர்பு நம்பர் சொல்லுங்க. உங்களுடைய நம்பர் சொல்லுங்க. இல்லை சொல்லுங்க,
ஸோ இந்த நாமயோகம் வரும்போது வந்து நம்ம பரிகாரம் செஞ்சு நம்மளுடைய நிவர்த்திகளை, தோஷங்களை வந்து போக்கி நலமான வாழ்வு வாழலாம் அப்படின்னு சொல்லலாம்.
நம்பர், ஃபோன் நம்பர் சொல்லுங்க. சரி, செந்தில் சார் வாங்க.
நன்றி. Thank you sir.
உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க. கோவில் பெல் அடிக்குது, செம்மையாக வந்துருவார். மைக்கு மைக்கு.
அடியனுடைய தொடர்பு எண் 9500052799.
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. பேர்.
அடியன் செந்தில்குமார், சென்னை மற்றும் திதியோக கரண ஜோதிடர் செந்தில்குமார்.
திதியோகர்னா ஜோதிடர். ஜாதகம் பார்க்க விரும்புறீங்க என்ற தொடர்பு.
ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொடர்பு எண் 9500052799. நன்றி.
மைக் சொல்லிடுங்க.
என் பேர் பீனா ஸ்ரீனிவாசன், திதியோககரண ஜோதிடர் மற்றும் ஆராய்ச்சியாளர். என்னுடைய நம்பர் 80500111968, 8050011968. எனக்கு என்னோட குருஜி இந்த அரிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறார். ரொம்ப நன்றி. யாருக்குமே கிடைக்காத இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்குது.
சொல்லுங்க.
வந்து நான் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு குருஜி எனக்கு கிடைக்கிறதுக்கு. மிக்க மிக்க நன்றி குருஜி.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். மைக்.